அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளாக நிற்கிறோம். ஸோ நாங்கள் வழமையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை துவங்கிக்க வேலையில் அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோ எடுப்போம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை பூட்டுற நேரம் ஆயிட்டு, அதாவது வந்து கடைக்குள்ளே வந்து தனியாக நிற்கிறேன். நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10:30 ஆயிட்டு, அதாவது வந்து இரவு 10:30க்கு மேலே ஆகி கொண்டிருக்குது. ஸோ இந்த நேரம் தான் இந்த காணொளி வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஸோ உண்மைக்குமே வந்து இன்னைக்கு வந்து அக்காவுடைய மகன் வந்து கடைக்கு வரையில லீவ் எடுத்துட்டார். ஸோ அவருக்கு பல்லு கொதி பல்லு புடுங்க போகணும்னு சொல்லி போட்டு லீவ் எடுத்துட்டார். அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தோன்னு சொன்னால் கடும் வேலை. ஸோ உங்களுக்கே தெரியும், நேற்றைய தினம் வெட்டி போட்டிருந்த உடுப்பெல்லாம் காட்டியிருந்தான் தானே. அப்போ ரெண்டு பேர் இன்றைக்கு தைக்க வந்தபடியாக சரியான வேலை கூட. ஸோ அவங்களுக்கு அவசர ஓர்டர்களையும் வெட்டி கொடுக்குறதோட இருக்கிற ஓர்டர்களையும் மாறி மாறி தைச்சு கொண்டு இருந்த நாங்கள். ஸோ எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சரியான வேலை. அப்போ இன்றைக்கு நான் சாப்பிட போன நேரம் கூட 4:30க்கு மேலே தான் மதியம் சாப்பிட போனான். இப்போ வந்து இரவு நேரம் ஆயிட்டு. ஸோ இந்த நேரம் தான் இனி நான் வந்து கடைக்கு போப்போம். உண்மைக்குமே வந்து லண்டன்லேருந்து ஒரு அக்கா ஒரு ஆள் பக்கத்து வீடு தான், அவங்க வந்து லீவில் வந்து நிற்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு கவுன் ஒன்று தைக்க கொண்டு வந்தவங்க. அதே மாதிரிக்கு இங்கே பருத்துறையில் இன்னும் ஒரு கடையில் வந்து கவுன் தைக்க கொடுத்தவங்களாம். அப்போ அந்த கவுனையும் கொண்டு வந்தாங்க. ஸோ உண்மைக்குமே தம்பி, நீங்கள்லாம் இதில் கடை போட்டிருக்கேன்னு தெரியாமல் நான் கொண்டு அந்த கடையில் கொடுத்து நான் இந்த சட்டையே பழுதாக்கி போட்டணும் பாருங்கன்னு சொல்லி ஒரு கவுனை கொண்டு தந்திருந்தா. அப்போ அதை பார்க்க நான் நினச்சேன் இதை யாரோ பழக்கக்காரரான் தச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் கடையின் பேர் யார் ரெண்டு ஒன்றுமே சொல்லலக்கா. அப்போ நானும் அவாட்ட சொல்லலை, இது வந்து பழக்கக்காரரான் தைச்சது அப்படி இப்படின்னு சொல்லி நான் ஒன்றும் சொல்லலை. ஆனால் நாங்கள் வேலை செய்கிறபடியில் நாங்கள் காய்ச்சி நாங்கள் இங்கே ஒரு இடத்துல பழகுற இடத்துல கொண்டு கொடுத்து சட்டையை பழுதாக்கிட்டா அப்படின்னு சொல்லி. அப்போ சரியான மனக்கவலையோட ஒரு கவுன் துணி ஒன்று எடுத்து கொண்டு வந்தா. அவாக்கும் வந்து சந்தேகமாக இருக்கலாம். ஸோ நாங்கள் தைப்போமோ கொள்ளுவோம்ன்றதில் ஒரு சந்தேகமாக இருக்கலாம். ஸோ அவங்களும் வந்து எங்களோட வீடியோ பார்க்குறவங்களாம் கடை திறந்த பிறகு வீடியோ பெருசாக பார்க்கல அப்படின்னு சொன்னால் இங்கே வந்துட்டோம், இங்கே வந்தால் வீடியோ பார்க்குறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி போட்டு பார்க்கலையாம். அப்போ இப்போ தான் ஒரு 7 மணி இருக்கும். 7 மணி அப்படி ஒரு கவுன் துணி ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் இந்த கவுனை வந்து இந்த அளவுக்கு அளவெடுத்து தச்சு தாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நானும் வந்து நாளைக்கு தரலாம்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவங்களும் வந்து என்ன ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் வந்தபடியாக எனக்கும் மனசுக்கு ஒரு மாதிரி போயிட்டு. ஸோ என்னடா இவ்வளோ தூரம் கடை வேலை செய்து கொண்டிருக்கிறோம், அக்கா வந்து பக்கத்தில் இருக்கிறா, ஒரு சந்தேகத்தோடு என்கிட்ட வந்து கேட்குறான்னு போட்டு உடனே கவுனை வெட்டி தச்சேன், மலமண்டு தச்சேன். ஸோ அவங்க என்ன மாதிரி சொன்னாங்களோ அதே மாதிரிக்கு அந்த கவுனை தச்சேன். பக்கத்து வீடு தான். அப்பா கொண்டே கொடுத்தேன். அப்போ கொடுத்து போட்டு நான் வந்துட்டேன், பக்கத்து வீடு தானே, அப்போ அக்கா நீங்கள் போட்டு பார்த்துட்டு என்ன மாதிரி நாளைக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்களும் வந்து போட்டுட்டு அதே கவுனோடய வந்தா, அதாவது வந்து ஒரு மாடல் கவுன் தான், ஃபுல் கவுன். அதே கவுனோடய வந்து சொன்னால் மாட்டேங்க, 800 ரூவா தான் தைய கூலி எடுத்தது. ஸோ 1100 ரூபா வந்து தந்தவங்க. ஓ வாங்க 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 வாங்க. திடீரென்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நான் தச்சு கொடுத்த அக்கா தான் மறுபடியும் வந்திருந்தாங்க. அதாவது வந்து அவங்க மட்டும் இல்லை, இன்னும் ஒரு அக்காவையும் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவாவுக்கு வந்து சட்டை வந்து ரொம்பவுமே பிடிச்சிட்டுது. அப்போ நானும் வந்து என்னென்னு சொல்கிறேன், அவங்க வந்து என்ன சந்தேகப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டு தான் உடனே ஏதாச்சும் சுட சுட கொண்டே கொடுத்துட்டு வந்தது. ஸோ நாங்கள் தைச்சா எப்படியும் பிழைக்கான்ற ஒரு நம்பிக்கையில் கொடுத்துட்டு வந்தேன். அப்போ அதே மாதிரிக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க, சூப்பராக இருக்கான், இனி வந்து நான் வாடிக்கையாக அவங்கள்ட்ட தான் தைப்பேன், நான் தைக்கிறது மட்டும் இல்லாமல் தங்கச்சி ஆக்கள் எல்லாம் வந்து நிற்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து உங்கள்ட்ட தான் இனி தைப்போம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு போனாங்க. உண்மைக்குமே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து சாரி ப்ளவுஸ் தைக்கிறத விட கவுன் தைக்கிறது கொஞ்சம் மினக்கடும், வெட்டேக்க மினக்கடும். இருந்தாலும் வந்து நாங்கள் ஆரம்ப கடைன்னு சொல்லி போட்டு கவுனுகளையும் எடுக்கிறது. ஸோ அந்த வகையில் வெளிநாட்டுக்காரர் ரெண்டு இல்லை, இங்கே இருக்கிறார்கள்ட்டையும் வந்து கவுனுகள் வந்து நான் எடுத்து தைச்சு வெளியில் மாட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் அக்காவும் வந்து மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இதையும் வந்து நாளைய தினம் நல்ல வடிவாக தைச்சு கொடுக்கணும். அப்போ அதே மாதிரி தான் லண்டனில் இருக்கிறங்கிற இன்னும் ஒரு அம்மா முறால் கால் பண்ணியிருந்தா, வட்டுக்கோட்டையில் வந்து துணியல் கொஞ்சம் ஒரு ஆக்கள்கிட்ட வர்றாங்கன்னு போட்டு திடீரென்று கொடுத்து விட்டா அப்போ அதை போய் எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ நானும் சொல்லியிருந்தேன், உண்மைக்குமே வந்து வேலை நீங்கள் சொன்னால் முடியுங்களோ தெரியலை, கடும் வேலை. ஸோ கொஞ்ச நேரம் கூட இருந்து காய்கிறக்கு நேரம் இல்லை, அப்படி வேலையாக இருக்கும். அப்போ இருந்தாலும் வந்து நான் சொல்லியிருந்தேன், பரவாயில்லையம்மா ஒரு டைம் ஒதுக்கி நான் போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதாவது வந்து என்னுடைய வீடியோ பார்த்து எனக்கு இப்படியான வேலையெல்லாம் தர்றவங்களுக்கு நான் ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியாக வந்து அப்படியான வேலைகளை செய்து கொண்டு வர்றபடியாக அது அவங்களுக்கும் வந்து பிடிச்சிருக்கு போல இருக்கு. அப்போ அவங்களும் வந்து தயங்காமல் கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் நாளைக்கு வட்டுக்கோட்டைக்கு நான் ஒருக்கா போகணும், சின்னதாக ஒரு பார்சல் கொடுத்து விட்ருக்காவும் அதே ஒருக்கா வேண்டி கொண்டு வரணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னைக்கு வந்து அந்த ஸோ லண்டன்ல இருந்து வந்த அந்த ஃபேமிலியுடைய சார் ப்ளவுஸ் வந்து ஒரு கொஞ்சம் தைக்க வலிக்கிருந்தாங்க. அதே மாதிரிக்கு இங்கே பாருங்க, இதில் வந்து இருக்கிறது ஒரு அளவான ப்ளவுஸ் எல்லாம். அதே மாதிரிக்கு கீழே நிறைய இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர் எழுதி விட சொன்னவங்க செல்வி என்று சொல்லி அவங்களுடைய பேரை வந்து இந்த இடத்துல நாங்கள் எழுதி கொள்ளணும். ஸோ இது வந்து முதல் முதல் ஆரம்ப ப்ளவுஸ்ன்றபடியாக நானே தச்சு போட்டு இதை கொண்டு வந்து தச்சு போட்டு படிகள்கிட்ட கொடுத்தனான். இதே மாதிரி நல்ல வடிவாக அக்யூரேட்டாக தைக்கணும்னு சொல்லி அப்போ அவங்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி வேலையை செம்ம நீட்டாக செய்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய பேர் எல்லாத்தையுமே வந்து எழுத போகிறோம். ஸோ லண்டன் இதை வந்து கட்டி வைப்போம். நாளைக்கு கடும் வேலை, ஒரு வேலை ஆறப்படினும் பெற மாட்டேன்ட்டு போகிறான், நாளைக்கு லேட்டாக தான் வருவோம்னு சொல்லிட்டு. செல்வி அவங்களும் வந்து பெருசாக முடலை விரும்பாதவங்க போல இருக்குது. அவங்க ஒரு ப்ளவுஸ் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதே மாதிரி வேறு வேறு கழுத்துகள் வச்சு தைங்க, எந்த ஒரு டிசைன்களும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி கழுத்துகளை மட்டும் வெவ்வேறாக தைச்சி போட்டு அப்படியே இந்த கொண்டையை மட்டும் நிலைச்சி அடிச்சுட்டு வச்சுருந்தாங்க. அந்த வகையில் இது 10 கொண்டையை அடிச்சு கிடக்கு, 5 5 கொண்டையா செல்வி. இது ஒரு ப்ளவுஸ். ஸோ 2 பேர் இன்றைக்கு வந்ததானே அப்போ மழை ரெண்டு வேலை எல்லாத்தையும் ஒதுக்கி தந்தாங்க. 4 இது வந்து ஊரில் இருக்கக்கூடிய 2 பேருடைய சார் ப்ளவுஸ். 5 6. ஓகே, அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முழு பாவாடை செட் அது வந்து தைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். அப்போ அதுவும் வந்து இன்றைய தினம் தைச்சு முடிஞ்சுது. இதையும் வந்து நல்ல ஒரு அழகாகத்தான் தைச்சு எடுத்து கிடக்கு. ஸோ அவங்களுக்கு காட்டின மாதிரியே வடிவாக நீட்டாக தைச்சி விட்ருக்கு. ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு சுருக்கு கையாக அடித்த நாங்கள். இன்னைக்கு வந்து நல்ல வடிவாக இருக்கு பாருங்க. இந்தா இது வந்து ப்ளவுஸ். ஸோ இதை வந்து அயன் பண்ணி விட்டால் தான் இனி அப்படியே ஆக்யூரேட்டாக நிற்கும். அதே மாதிரிக்கு இது ஸ்கர்ட், இதையும் வந்து அயன் பண்ணி விட்டால் தான் அதே மாதிரிக்கு அமர்ந்து போய் நிற்கும். இது வந்து அதுக்கு போடுற ஒரு தாவணி மாதிரி. இந்த அப்போ இதை வந்து தச்சு அந்த அக்காக்கள் உடுப்படுக்க வந்த வேலை அப்போ தச்சிட்டோம் தானே காட்டினாங்கள். அப்போ அவங்க வந்து தாங்கள் ரெடிமேட்டாக எடுத்துக்கொண்டு வந்ததை விட வடிவாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உண்மைக்குமே வந்து புகழ்றோம் அப்படின்ட்டு இல்லை, வேலையை வந்து அந்த லாபத்தில் நேசிச்சு செய்கிறோம். அதெல்லாம் அப்படி ஒரு வார்த்தையில கேட்குறோம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரே மாதிரி இருக்குன்ற மாதிரி நினைப்பீங்க. ஸோ அவங்க வந்து உப்பையாக இருந்துட்டு தான் மாதிரி தான் அப்போ வேலைக்குள்ள வந்து சார் ப்ளவுஸ் எல்லாம் தச்சு கொண்டு போகிறாங்க. இது வந்து அந்த வெளிநாட்டு ஃபேமிலியுடைய செல்வி அவங்களுடையது. இது வந்து இங்கே பருத்துறையில் கோவிலுக்கு ஒரு அக்காக்களுடையது. சும்மா நார்மலாக பேண்டு கை சுரு கை வச்சு தைச்ச ப்ளவுஸ் 2.
ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய தினம் இந்த சாரி ப்ளவுஸ் எல்லாமே வந்து கொடுத்து விடணும். ஸோ என்னடா எல்லாத்தையும் கலக்கிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ எல்லாம் தெரியும் தானே எங்களுக்கு, பேர்களை அவங்களுடைய சாரி ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே பேர் எழுதியாச்சு. அப்போ இதுகள் எல்லாத்தையுமே வந்து நான் இன்றைக்கு நாளைக்கு கொடுக்கணும். அப்போ எல்லாத்தையுமே வந்து நான் அரேஞ்ச் பண்ணி போட்டு தான் போகணும். ஏன்னு சொன்னால் நாளைக்கும் வேலை இருக்குது, அப்போ ஒரு படியன் வரமாட்டான்டைகளில் அந்த நேரத்தில் நான் ஒரு 2-3 உடுப்பை தச்சேன்னு சொன்னால், அவசர ஓர்டர்களை தச்சேன்னு சொன்னால் அது எனக்கு ஒரு பிரியோசனமாக இருக்குது. உண்மைக்கு ஒரு 3 மிஷின் இருந்துச்சுன்னு சொன்னால் வெற்றிகரமாக வேலையை செய்து கொண்டு போகலாம். 2 மிஷின் தானே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல, கொஞ்சம் காலப்போக்கில் எல்லாம் இருந்தானே. ஓகே, இப்போ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சார் ப்ளவுஸ் தச்சு முடிஞ்சால் மட்டும் காணாது, அது இங்கேருந்து போய் நீட்டாக போகணுன்ற வகையில் இப்போ எல்லாத்தையுமே வந்து ஓலக் பண்ண போகிறோம். ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து ஓலக் பண்ணி தான் கொடுக்கணும். ஓலக் பண்ணி கொடுத்தா தான் தும்புகள் கிளம்பாது. இந்த லண்டன் அக்கா சொல்லிட்டு போகிறாங்க, உங்களை மேலே தான் தம்பி தானுமா. ஸோ உழைக்கிற வயசுலாம் உழைக்கணுமாம். ஸோ பஞ்சியை பார்க்கக்கூடாதாம். இப்போ உங்களை பார்க்கறது எனக்கு சரியான ஒரு விருப்பமாக இருக்காம் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கல ஒரு சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மைக்கே வந்து இப்படியான ஒரு தொழிலை விட்டுட்டு தான் இவ்வளோ காலம் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அநியாயமாகி கொண்டு இருந்திருக்கோம். ஸோ இத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே இன்றைக்கு வந்து நான் தான் வந்து ஹுக்ஸ் கட்ட வேண்டிய எல்லாமே போயிட்டு ஒரு மாதிரி கட்டி கட்டி முடிச்சிட்டேன். ஸோ வேலையும் பார்த்து பார்த்து கட்டி கட்டி கொஞ்சமாக வந்து முடிச்சிட்டேன். இன்னொரு 4-5 ப்ளவுஸு தான் கிடக்கு. அக்காட மகனும் வந்து கொஞ்சம் ஏறாதபடியாக தான் வராம விட்டவர். நாளைக்கு வந்தாலுமே அவர் ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது அந்த வகையில் எல்லாத்தையும் வந்து நானே கட்டிட்டேன். கட்டாயம் இங்கே இந்த கடை சாரி ப்ளவுஸ் எடுத்துக்கொண்டு போய்க்க இதை அடிக்காமல் ஒருத்தருக்குமே வந்து கொடுக்குறீங்களே. ஏன்னு சொன்னால் பாவம் தானே யாராக இருந்தாலும். ஸோ தும்பு கிளம்பி கொண்டிருக்கும், கையிலுக்களால் வரும். தச்சு தவறி தையல்கள் விட்டுக்கிட்டால் கூட லீக்குகள் தெரிய பார்க்கும். இதை அடிச்சு விட்டால் கட்டாயம் லீக்குகள் தெரியாது.
இப்படி நாலஞ்சு போயிடும், ஒரு 15 ப்ளவுஸு கிட்ட நாளைக்கு போயிடும். அதுவும் வந்து பார்சல் அனுப்புறதாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடியவங்க எங்களுக்கு ஆரம்பத்தில் எங்களை கடைக்கு தைக்க வரவங்க தான் தைக்க தந்தவங்க. ஸோ இது செல்வி அக்காவுடைய அளவு ப்ளவுஸ். ஸோ இப்படி தான் நான் தைக்கிறேன்னு சொன்னால் அப்படி தான் தைக்கிறேன். நான் இந்த பாருங்கள், இந்த மெத்தட்லாம் தைக்கிறேன் நான், நூலை கடிக்காமல். ஆனால் படியல்ன்ற வேலை வந்து கொஞ்சம் வித்தியாசம். இப்போ அது வந்து ஈஸி தைக்கிறது. இப்போ அதுவும் பிள்ளையண்டு இல்லை. ஸோ அதுவும் வந்து தைக்கிறது தான். நாங்கள் வந்து அந்த தும்பு கிளம்பாமல் இருக்கிறதுக்காக இப்படி அடிக்கிறோம் நான். ஆனால் அது வந்து தைக்கிறது கொஞ்சம் ஈஸி. ஊசியை உடைச்சி விட்டுரும். ஸோ அக்காட மகனுக்கு இதுகளை பழக்கி விட்டுடலாம் அடிக்கிறத. நான் இப்போதைக்கு நான் வந்து இதில் ஓலக்கில் வந்து அவரை தைக்க விடுறேன் இல்லைன்னு சொன்னால் இது வந்து அடிக்கடி பழுதாகுது. போன தீபாவளி கூட கையை அப்செட் ஆகி இதை திருத்தி எடுக்கிறதுக்கு பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஸோ தையல் மிஷின்டா எல்லாரும் திருத்த வருவாங்க, ஓலக்கு மிஷின் திருத்த வர மாட்டாங்க. நாங்கள் தான் எப்படியோ சமாளிச்சு சமாளிச்சு திருத்தணும். ஒரு வழியாக திருத்தி வச்சிருக்கேன். புது மிஷின் இல்லை தானே, பழசுன்றபடியாக அடிக்கடி அப்செட் ஆகுது. பழசுலேயும் இது நல்லா பழசு. வேலை பிஸியில் இன்றைக்கு வீடியோ எடுக்க முடியாமல் போனது. நாங்கள் வேலை செய்ய இதெல்லாம் வந்து நாங்கள்லாம் தைக்கிறது. மற்றபடியில் வேறு கடையிலேருந்து வேலையை தைக்கிறபடியாக நான் தான் சமாளிச்சு எல்லாம் செய்து.
இது கப்புகளும் கட்டணும். சரி, ஓகே. அப்போ நானும் வந்து இந்த வீடியோ முடித்துக்கொள்ள போன். ஸோ வீடியோ முடித்தால் தான் கொஞ்சம் உஷாராக வந்து வேலையில் செய்யலாம். அதே மாதிரி வந்து நானும் வந்து வீடியோவெல்லாம் எடிட் பண்ணி போடணும். அப்போ அதால் இந்த வீடியோவை நான் இதோட முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏது உடுப்புகள் தைக்கணும் கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் வந்து தயங்காமல் தொடர்பு கொண்டு உங்களுக்கான ஆர்டர்களை தந்து தைத்து பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரிக்கு நீங்கள் அவசரத்தில் எதுவும் உடுப்புகள் தேவை அப்படின்னு சொன்னால் கூட கட்டாயம் நீங்கள் எங்கள்கிட்ட கொண்டு வரலாம். நான் ஏதோ ஒரு வழிபட்டினாலும் உங்களோட அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி உடுப்புகளை தச்சு தருவேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.